பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு RAVI TDS அவர்கள். நான் வணக்கம்,
வணக்கம்.
எப்படின்னா இருக்கீங்க?
நல்லா போயிட்டு இருக்கு, ரொம்ப தெளிவா இருக்கு. நாலு வருடமா niti aayog போகாத ஸ்டாலின் இந்த முறை ஆஹ் ஒரு காரணம் சொல்லியிருக்காரு. அது ஏற்றுக்கொள்ள வகையில தான் இருக்கு.
இல்ல, அதுலதான் ஒரு சந்தேகம்.
ஆனா
ஒரு சந்தேகம் என்னன்னா, இதேதான் அண்ணாமலை அவர்களும் சொல்றாரு, இது வந்து புதுசு இல்ல, ஆல்ரெடி அவர் ரெண்டு தடவையுமே வந்து போகாம தான் இருந்தாருன்னு. ஏன் ரெண்டு தடவையும் போல? இந்த தடவை வந்து அவங்க ஒரு காரணம் சொல்றாங்க, பட் இதுக்கு முன்னாடி ரெண்டு தடவை போகாததுக்கு காரணம் என்ன? இதனால யாருக்கு என்ன இழப்பு?
இல்ல, ஒரு ஐபிஎல் மேட்ச் டிக்கெட்டு கொண்டு வந்து கொடுத்தா கூட நாம போலன்னா நம்ம வீட்டுல இருந்து யாரையாவது போக சொல்லுவோம், இல்லைன்னா பக்கத்து வீடு எதிர்த்து வீட்டுல இருந்து யாரையாவது போக சொல்லுவோம், இல்ல குறைஞ்சபட்சம் எதிர்த்து வீட்டாளுடைய நண்பரையாவது அனுப்பிச்சுடுவோம். அந்த டிக்கெட்டை வேஸ்ட் பண்ண மாட்டோம். அந்த மாதிரி இப்ப தமிழ்நாட்டினுடைய முதல்வரால அவருடைய தந்தையார் இந்த காரணத்தினால போக முடியாதுங்கிற மாதிரி வந்ததுன்னு சொன்னா, அப்ப அந்த இடத்துல வேற ஒருத்தர் அனுப்புறதுங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்றாச்சு. எல்லாத்துக்கும் உதயநிதி ஸ்டாலின் தானே அனுப்பிட்டு இருக்காரு, இதுல மட்டும் ஏன் நான் போலன்னா யாரும் போக வேண்டாம்னு முடிவு பண்ணாருங்கிறதெல்லாம் தெரியல. திராவிட மாடலை கொஞ்சம் குழப்பம். நீங்க முறுக்கு பிழிஞ்சிட்டே இருக்கும்போது டக்குன்னு பார்த்தா அது ஜாங்கிரி ஆயிடும். என்னடா கலர் மாறிடுச்சேன்னு இப்படி திரும்பி பாக்குறதுக்குள்ள அது திருப்பி முறுக்காயிடும். சாப்பிட்டு பார்த்தாதான் தெரியும் இது ஜாங்கிரியா இல்லைன்னா முறுக்கா அப்படின்னு. அந்த அளவு குழப்பம். அடிப்படையில இவங்களுக்கு எல்லாம் தமிழ்நாட்டை பத்தின இருக்கிற அக்கறை தெரியுது. நான் ஒரு குற்றச்சாட்டை எடுத்து வைக்கிறேன். இப்ப நான் தான் முதலமைச்சர், நான் ஏன் போல அப்படின்னு கேட்டா, நான் போனேன்னா எனக்கு கேட்கறதுக்கு ஒண்ணும் இல்லை, எல்லாம் கிடைச்சிருச்சு. மிஞ்சி மிஞ்சி போனா மெட்ரோ கொடுங்கன்னு சொல்லலாம், உடனே அவங்க பதில் சொல்லிடுவாங்க. இத்தனை ஃபண்டு வர வேண்டியிருக்கு, இதுலயும் ஜப்பான் ஃபண்ட் இருக்கு, உங்க ஃபண்ட் இருக்கு, மத்தியில இருந்து வர வேண்டியது ஏழாயிரத்தி இருநூறு கோடி தான், அதை வந்து இப்படி அனுப்புறோம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்படி இல்லைன்னா என்ன சொல்லுவாங்க, இந்தியா பூரா தலைநகரம் இருக்கு, எங்கேயுமே மெட்ரோ வரல, சென்னையில வந்து நூத்தி பதினேழு கிலோமீட்டருக்கு மேல மெட்ரோ ஓடுது, இவ்வளவு பெரிய விஷயம், இதுக்கு முன்னாடி மும்பைலயும் டெல்லியிலையும் தான் ஓடிக்கிட்டு இருக்குது, அதனால வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னா மேட்டர் முடிஞ்சிருச்சு. அப்புறம் நீ நீட்டை கேன்சல் பண்ணுங்கன்னா இல்லைங்க அதெல்லாம் முடியாது, நீதிமன்றம் சொல்லணும், இது ஒழுங்கா போயிட்டு இருக்கு, இருபத்தி நாலு லட்சம் பேர் ஒரு லட்சம் சீட்டுக்கு எழுதிட்டு இருக்காங்க, ஏழை எளியவர்கள் ப பண்ண முடியுது. ஏழை எளியவர்கள்னா அதுக்குன்னு ஆஹ் ஸ்டாலின் ஐயா கிட்ட ஆயிரம் ரூபாய் வாங்கக்கூடியவங்களால மெடிக்கல் படிச்சிட முடியாது, யாராவது ஸ்பான்சர் பண்ணாதான் படிக்க முடியும். ஏன்னா ஜெகத் ரட்சகன் ஐயா காலேஜில் சேரணும்னாலே இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் வேணும். அதை ஏற்கனவே ஒரு ஒரு மாணவன் சொல்லியிருக்கான். நான் வந்து நான் ஏதோ போயிட்டு வந்த மாதிரி சொல்றேன்னு நினைக்காதீங்க, ஒரு மாணவன் சொல்லியிருக்கான். அப்படி இருக்கும் பொழுது இந்த நீட்டை வந்து கேன்சல் பண்ண முடியாது.
இப்ப வந்து மெத்த படித்தவர்கள் தொண்ணூத்தி எட்டு தொண்ணூத்தி ஒன்பது படிக்கிறவங்க அல்லது கொழுத்த பணக்காரர்கள், பல பல ஆயிரம் கோடி வச்சிருக்கிறவங்க, பல நூறு கோடி வச்சிருக்கிறவங்க, அட்லீஸ்ட் பத்து கோடி வச்சிருக்கிறவங்களால சேர முடியுங்கிறதெல்லாம் மாறி இப்ப குறைந்தபட்சம் லட்சாதிபதிகளால் எழுத முடியுங்கிற அளவுக்கும் எழுபது எண்பது மார்க் வாங்கக்கூடியவங்களுக்கு கூட மருத்துவத்துக்குள்ள போக முடியுங்கிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதெல்லாம் இந்த நீட்டு கொடுத்துருக்கு.
ஆனா இந்த நீட்டு இல்ல, இப்ப இந்த நீட்டுக்கு வந்து நீட்னால நான் கேள்வி கேட்கிறேன்.
ஸோ இவர் அதை தான்
இப்ப இந்த நீட்டுக்கு வந்து உச்ச நீதிமன்றம் வந்து மறுதேர்வுலாம் செய்யறதுக்கான சாத்தியக்கூறுகள் இல்லை அப்படின்றாங்க. பட் ஆனா இதுக்கு முன்னாடி எதிர்த்துட்டு இருந்தவங்க அப் இந்த தீர்ப்பு வந்த நொடியில இருந்தே அமைதியாயிட்டாங்களே.
இல்ல, அதுக்கு முன்னாடியே அவங்க அமைதி ஆயிருக்கணும். ஏன்னா இருபத்தி நாலு லட்சம் பேருடைய எக்ஸாம் எழுதியிருக்காங்க, ஒரு லட்சம் சீட்டுக்காக. ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி மூணு பேர் எழுதின அந்த இடத்துல மட்டும்தான் பேப்பர் மாறி வந்ததுனால, ஹிந்திக்கு பதிலாக இங்கிலீஷ் மீடியம் வந்ததுனாலயோ, இங்கிலீஷ் மீடியத்துக்கு பதிலாக ஹிந்தி மீடியம் வந்ததுனாலயோ, ஒரு அரை மணி நேரமோ முக்கால் மணி நேரமோ தாமதமானதுனால அவங்களுக்கு வந்து ஒரு கிரேஸ் மார்க் கொடுத்துருப்பாங்க. இதான் ஆக்சுவலா உள்ளபடி நடந்தது. ஸோ கிரேஸ் மார்க் எவ்வளவு கொடுத்துருப்பாங்க? ஒரு மணி நேரம் போச்சுன்னா முப்பத்தி மூணு மார்க் கொடுத்துருக்கணும் இல்லையா? நூத்துக்கு முப்பத்தி மூணு மார்க் கொடுத்துருக்கணும் ஒரு மணி நேரம் போயிருந்ததுன்னா. மூணு மணி நேரமோ நாலு மணி நேரமோ அந்த எக்ஸாம். அந்த மாதிரி எல்லாம் பண்ணிருக்கும் போது அவங்களுக்கு முதலே தெரியும் இது ஒரு பெரிய மேட்டர் இல்லைன்னு. இருந்தாலும் ஏதாவது ஒண்ணுத்தை எழுப்பணும், நீட்டை எப்படியாவது ஒழிச்சிட்டோம்னா தான் நம்ம இருபத்தி ஏழு காலேஜ் நம்ம அமைச்சர்கள் வச்சிருக்காங்க, ஒரு ஏழு பேர் அதிமுக காரங்க வச்சிருக்காங்க, அதுல எல்லாம் நிறைய கோடிகளை பார்க்க முடியுங்கிறதுக்காக அவங்க திரும்ப திரும்ப பண்றாங்க. இதுக்கு வாய்ப்பே இல்லை. இருந்தாலும் அனாவசியமா இஸ்லாம் சகோதரர்களையும் கிறிஸ்தவ சகோதரர்களையும் ஏமாத்துறதுக்காகவே அவங்க சில விஷயங்களை பண்றாங்க. இது தப்பு. பிளஸ் டூ எக்ஸாமை வச்சு மட்டும் எழுதி நிறைய பேர் டாக்டரா வந்திருக்காங்கிறது எங்களுக்கும் தெரியும், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இப்ப வந்து இந்த நீட்டுங்கிறது இந்தியா பூரா வச்சு எங்க வேணாலும் போய் தேர்வு எழுதலாம். இப்ப கூட பாருங்க, பட்ஜெட்டை பத்தி பேசாம niti aayog பத்தி பேசாம நம்ம நீட்டை பத்தி பேசுற அளவுக்கு இவங்க வந்து ஆகாத ஒரு விஷயத்த திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்காங்க பாருங்க. சோ இதுதான் கேட்பாரு. ஆனா அவருடைய சூழ்ச்சி என்னன்னா, இப்ப அவர் போறாரு, ஒரு நாலு கேள்வி வைக்கிறாரு, பதில் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. நாளைக்கு அவர் புதுசா ஒரு பிரச்சனையை எழுப்ப முடியாது. எழுப்பினா நீங்க என்ன பண்ணுவீங்க? நித்தி ஆயோக்ல கேட்டிருக்க வேண்டியதானே. ஐயோ மறந்துருச்சுன்னு நான் சொல்லுவாரு. இல்ல அந்த துண்டு சீட்டு என் கையில வரல பறந்துருச்சுன்னு நான் சொல்லுவாரு. எதையும் சொல்ல முடியாது. அதுக்கு பதிலா புறக்கணிச்சுட்டா நம்ம போலீங்க, நம்ம போனா மட்டும் என்ன கொடுக்க
இல்ல ஒரு அரசியலுக்காக ஒரு அரசியலுக்காக இந்த மாதிரி ஒரு மக்களோட நலத்திட்டத்தை பத்தி பேசுறதுக்கு, ஏன்னா அது சேர்மேன் வந்து பாத்தீங்கன்னா பாரத பிரதமர் அவர்களே இருக்காரு, எல்லா சீஃப் மினிஸ்டர்ஸும் வந்து கலந்துருக்காங்க. ஒரு அரசியலுக்காக இப்படி முடிவெடுப்பாருன்னு நம்ம சொல்ல முடியுமா?
இல்ல இல்ல இது இது தப்பிக்கிறதுக்கான நோக்கம். இதுல அரசியல் மட்டும் இல்லையே, தப்பிக்கிறதுக்கான நோக்கம். போனாதானே பிரச்சனை. நாளைக்கு நீங்க கேட்பீங்க. இப்போ தியாகராஜன் ஐயாவை கேட்டீங்கல்ல, ஜிஎஸ்டி கவுன்சிலுக்கு வந்தீங்களே, அங்க வந்து எழுப்பு குரல் எழுப்பிருக்க வேண்டியதானேன்னு கேட்டீங்க. அவர் வந்து இல்லைங்க சரிங்க அப்படிங்க அப்படின்ட்டு விட்டுட்டாரு. ஜிஎஸ்டி கவுன்சில் மீட்டிங் நடக்குது. இப்போ ஜெயலலிதா அம்மா இதே மாதிரி ஒரு மீட்டிங்க்கு போயிட்டு நேரம் கொடுக்கலங்கிறதுக்காக சண்டை போட்டு வெளில வந்திருக்காங்க. நீங்க கொடுத்த நேரம் தமிழ்நாடு மாதிரியான ஒரு மிகப்பெரிய மாநிலத்துக்கான உகந்த நேரம் இல்ல, இதை நான் வந்து ஒத்துக்க முடியாதுன்ட்டு வந்தாங்க.
அப்போ மோடி பின்னாடி உட்கார்ந்து இருந்தார், அவரும் முதலமைச்சர். ஆனால் இன்னைக்கு ஒரு முதலமைச்சர் பிரதமரா பிரதமரா வந்து பத்து வருடங்களா வந்து இந்தியாவுடைய மூணாவது முறையா பிரதமரா வந்திருக்காரு. சோ ஒரு பிரச்சனையை சொன்னா அதை எப்படி கேட்கணுங்கிறது அவருக்கு நல்லா தெரியும். சொல்றதுக்கு இவங்களுக்கு விருப்பம் இல்லை. இவங்களுடைய அரசியல ரொம்ப கேவலமா போயிட்டு இருக்கு. தவறான ஸ்டிக்கர் ஓட்டுறதோட நிறுத்திப்பாங்கன்னு பார்த்தேன். இப்ப அவங்க வந்து பண்றது எல்லாமே ரொம்ப கேவலமா இருக்கு. இந்த பட்ஜெட்ல பீகாரும் ஆந்திராவும் மட்டும் சொல்லியிருக்கீங்க, எங்களெல்லாம் புறந்தள்ளிட்டீங்கன்னு பேசுற அளவுக்கு மிக கேவலமான ஒரு நிலைக்கு இவங்க தள்ளப்பட்டிருக்காங்க. இஸ்லாம் சகோதரர்களுக்கும் கிறிஸ்தவ சகோதரர்களுக்கும் தவறான ஒரு எண்ணத்தை கொடுத்துட்டு வர்றாங்க. இந்த நாடு என்னுடையது இல்ல, இந்த நாடு என்னை மதிக்கிறது இல்ல, உங்களை மதிக்கிறது இல்ல, பாருங்க, அதனாலதான் நம்ம தனியா பிரிஞ்சு போகணும் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு நிலைமையை கொண்டு போறாங்க. இந்த சிவில் டிசோபீடியன்ஸ் ஆபத்தானது. துப்பாக்கி வச்சு சண்டை போடுற போராளியை விட சிவில் டிசோபீடியன்ஸ் கிரியேட் ஆகக்கூடிய யாருமே எதை வேணாலும் பண்ணுவான். பத்து பேரை இருபது பேரை நடு ரோட்ல சுடுறதெல்லாம் ஒரு போராளி பண்ற விஷயம் இல்லை. அதை எல்லாம் இந்த சிவில் டிசோபீடியன்ஸ் பண்றவங்க பண்ணுவாங்க. அந் அந்த அந்த விஷயத்த பண்ணக்கூடாத தொடர்ந்து ஸ்டாலின் ஐயா ஏதோ ஒரு கட்டத்துல அதை மாத்திப்பாருன்னு நம்புறோம்.
அடுத்தது இவங்க வந்து இந்த மாதிரி இதுக்கு niti aayog அதெல்லாம் வந்து புறக்கணிக்கிற காரணமே என்னன்னா தமிழகத்தோட பேர் இல்ல, தமிழகத்துக்கு நிதி ஒதுக்கலன்னு. ஆனா மத்திய அமைச்சர், குறிப்பா ரயில்வே துறை அமைச்சர் வந்து இதுக்கு ஒரு மாற்றான கருத்து சொல்றாரு. நாங்க ராமேஸ்வரம் டு தனுஷ்கோடி ரயில்வே இதை அமைக்கிறோம், அதற்கு நிதி கொடுக்குறப்ப தமிழக அரசு இதை நிறுத்துங்க, வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்கன்னு சொல்றாரு. இது ஒரு முரணா இருக்கே.
ஆமா, ஒரு ரயில்வே திட்டம்ங்கிறது வந்து இவங்களா கேட்டு மத்திய அரசு சுயமோட்டோவா கேட்டு கொடுக்கிற விஷயம் இல்லை. யாரோ ஒரு மந்திரி ஏதோ ஒரு சமயத்துல போய் தெள்ள தெளிவா கேட்டதுனாலதான் வந்திருக்கும். இன்னைக்கு அதை வேண்டான்னு இவங்க சொல்றாங்கன்னா அதுக்கு என்ன காரணம்னு யோசிச்சீங்கன்னா, ஒருவேளை அது வந்து வேற ஒரு தொழில் தொழிலை பாதிக்கிறதுக்காக இருக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் இது பண்ணா அது மற்றவர்கள் மற்றவர்கள் வளர்ந்துருவாங்க. ஒரு குறிப்பிட்ட நாலு தொகுதி தான் நாலு பிரதிநிதி அல்லது முக்கியஸ்தர் வந்து அடிபடுவார்ன்றது கூட காரணமாக இருக்கலாம். ஏன்னா இவங்க மறுக்கும் போது காரணம் சொல்லணும், எதுக்காகங்கிறத காரணம் சொல்லல சொல்லிருக்கணும் இல்லையா? தனுஷ்கோடிக்கு ஏன் வரல, ராமேஸ்வரம் டு தனுஷ்கோடி கொடுக்க வேண்டாம்னு நினைச்சா அந்த ரூட்ல வேற நிறைய விஷயங்கள் நடக்குது. அது கனடால இருக்கக்கூடியவங்கள்ல இருந்து இங்க இருக்கக்கூடிய நாகர்கோயில், கன்னியாகுமரியில இருக்கக்கூடிய சிலருடைய ஆஹ் எண்ண நோக்கங்கள்ல இருந்து நிறைய விஷயத்த நம்மளை யோசிக்க வைக்குது. அந்த ஏரியால ரோடு மெயில் ட்ரெயின் வரக்கூடாதுன்னு இவங்க நினைக்கிறதுக்கான காரணம் வெவ்வேறு விதமா நம்மளை தோண வைக்குது. ஆபத்தா இருக்காதுன்னு மட்டும் நான் வேண்டிக்கிறேன், இருக்கக்கூடாதுன்னு வேண்டிக்கிறேன்.
அடுத்தது இப்ப வந்து தமிழக அரசு வந்து குற்ற வழக்கு துறையோட இயக்குனரை அறிவிச்சிருக்காங்க, நியமிச்சிருக்காங்க. பட் அதுலயும் வந்து பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் வந்து சந்தேகத்தை எழுப்புறார். இதுலயும் நெருங்கினவரை தான் நீங்க வந்து இவ்வளவு நாள் கால தாமதமாகி, அதுவும் குறிப்பிட்டு மிக சிறந்த வல்லுநர்கள் இருக்கிற போதும் இவரை நீங்க நியமிக்கிறீங்க அப்படின்னு. பட் இப்ப நம்ம அண்மையில பார்த்திருப்போம், சட்ட ஒழுங்குங்கிறது கொஞ்சம் ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கு. அதுவும் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கொலை நடந்ததுல இருந்து மிகவும் சட்ட ஒழுங்கு கேள்விக்குறியா இருக்கு. இப்படி ஒரு இயக்குனர் அறிவிச்சதை பாஜக தலைவர் வந்து கேள்வி எழுப்பது சரின்னு பாக்குறீங்களா, இல்ல இது ஒரு அரசியல் பாக்குறீங்களா?
இல்ல இல்ல கேள்வி சரி, ஆனா அரசியல் தான் பதில். நான் அரசியல்ல தக்க வைக்கணும் அப்படின்னு சொன்னா நமக்கு வேண்டியவங்க, நமக்கு உதவி பண்ணவங்க, நமக்கு யாரெல்லாம் வெற்றி பெறுவதற்கு காரணமா இருந்தவங்க, யாரெல்லாம் பூத் ஸ்லிப்பை எடுத்துட்டு போய் பத்து பேர் மூலமா நூறு பேர்கிட்ட கொடுத்து அவங்களுடைய வாக்கெல்லாம் நமக்கு வாங்க வைக்கணுங்கிறதுக்காக வந்தவங்க, இவங்களெல்லாம் நம்ம கவனிச்சுக்கணுங்கிற ஒரு எண்ணம் வந்து எந்த அரசியல் கட்சிக்கும் இருக்கும். அது நேர்மையானது கூட. ஆனால் தவறான ஆளுக்கு கொடுக்கும்போது அது வந்து கேள்வி எழுப்பப்படணும். அதைத்தான் அண்ணாமலை எழுப்பியிருக்காரு. இதுக்கப்புறம் நிறைய பேர் சீனியர் இருக்கும்போது ஏன் நீங்க அவரை கொண்டு வந்திருக்கீங்கிற கேள்வி எழுப்பியிருக்காரு. இவங்களே பலமுறை கேள்வியை எழுப்பியிருக்காங்க. இவங்களே ஏன் அவருக்கு எக்ஸ்டென்ஷன் கொடுக்குறீங்க, அவரே ஏன் மூணு வாட்டி இடியில கண்டினியூ பண்ண விடுறீங்க அப்படின்னு எல்லாம் கேள்வி கேட்டிருக்காங்க. சோ அந்த வகையில இது அரசியல். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சிஸ்டமோ ஒரு ஆபீஸோ ஒரு என்டிட்டியோ ஒருவர் வருவதனால் நல்லது பரவும். ஆனால் ஒருவர் ஒருவர் வர்றதுனால மட்டுமே அது கெட்டு போயிடும். அது மட்டும் என்னால உறுதியா சொல்ல முடியும். ஒரு நல்லவர் மேல இருந்தா, இப்ப மோடி மேல இருக்காரு, அவருக்கு மேல லஞ்ச குற்றச்சாட்டு இல்லைன்னா அது நாட்டில் உள்ள பலருக்கு அதே மாதிரியே நாம இருக்கணும், மாட்டிப்போம், அவர் நல்லவரா இருக்காருங்கிற ஒரு எண்ணம் வரும். மேல இருக்கிறவரே தப்பு பண்றவரா, அயோக்கியத்தனம் பண்றவரா, ஏமாத்துறவரா, திருடுறவரா இருந்தா நீ மட்டும் ஒழுங்கா அப்படிங்கிற கேள்வியோட இன்னும் தப்பு நடக்கும். இது வந்து ஆனால் ஒரு ஒரு என்டிட்டி, இந்த மாதிரியான ஒரு என்டிட்டி வந்து ஒரு தவறான ஆளால மட்டும் மொத்தமா கெட்டு போகாது. ஏற்கனவே கெட்டு போயிருந்திருக்கும், இவர் வந்ததுனால இன்னும் மோசமாகுங்கிறத தவிர அரசியல்ல நீங்க சில விஷயங்களை நியாயப்படுத்த வேண்டிய அவசியம் வரும். அந்த நியாயம் என்னன்னு சொன்னீங்கன்னா, ஆஹ் இவருக்கு கொடுக்கணும், இந்த சாதிக்கு கொடுக்கணும், இந்த மதத்துக்கு கொடுக்கணும், ஆஹ் இந்த இவருக்கு கொடுக்கணுங்கிற ஒரு நிர்பந்தம் எல்லாம் அரசியல்ல வரும். அந்த வகையில நான் அதை தப்புன்னு சொல்ல மாட்டேன்.
திமுக எம்பி தயாநிதி மாறன் மேல அவர்களை வந்து வன்கொடுமை தடுப்பு வழக்கு வந்து போடப்பட்டிருக்காங்க. இதேதான் வந்து ஆர் எஸ் பாரதி அவர்கள் மேல வழக்கு போடப்பட்டு கைதாகி சுப்ரீம் கோர்ட் வரையும் போனுச்சு. அப்படி இருந்தும் தயாநிதி மாறன் அவர்கள் மீண்டும் பேசியிருக்கார். ஆனா இப்பயும் நம்ம ஆர் எஸ் பாரதி அவர்களை பார்த்திருப்போம், அதே தோணியில தான் இன்னும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இவங்க தான் சமூக நீதியை பத்தியும் பேசுறவங்க. இவங்களோட உண்மையான முகம் எது?
இல்ல, உண்மையான முகம்ங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். நான் என்ன தாழ்த்தப்பட்டவனா அப்படிங்கிற கேள்வியை இவர் கேட்கும்போது இவர் யாருடைய வழியில வந்தாரோ, ஈவே ராமசாமி ஐயா வழியில வந்தாரு, சாதியெல்லாம் ஒழிச்சிட்டாரு அப்படிங்கிற அடிப்படையிலேயே அது வந்து தெள்ள தெளிவா வந்துடும். நிர்மலா சீதாராமன் மேல எந்த எத்தனையோ குற்றச்சாட்டுகளை சொல்லலாம். ஆனால் ஒரு குருக்கள் அல்லது குருக்கள்னா பிராமணர் இல்ல, குருக்கள்னா சிவாச்சாரியார் கூட தான் குருக்கள். சிவாச்சாரியார் ஹிந்து, ஆனா இவர் வந்து நிர்மலா சீதாராமனை குறிப்பிடும் போது அவர் வந்து இந்த குருக்களுக்காக அப்படி பேசினாரு அப்படின்னு சுட்டி காட்டும் போது உங்க கோபத்தை வந்து திசை திருப்புறதுக்காக, ஒருமுகப்படுத்துவதற்காக, திசை திருப்பி ஒருமுகப்படுத்துவதற்கான வேலையை இவங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வராங்க. இன்னைக்கு நேத்துக்கு இல்ல, நீதி கட்சி ஆட்சி காலத்துல இருந்து இதே வேலையை தான் இவங்க செஞ்சுட்டு வர்றாங்க. சோ இவங்க மேலெல்லாம் இந்த வன்கொடுமை சட்டம் பாயுமா, அதன் மூலமா ஏதாவது ரிசல்ட் கிடைக்குமான்னு கேட்டா எனக்கு தெரியல. எனக்கு நீதிமன்றத்து மேல இருக்கக்கூடிய நம்பிக்கை அதை நேர்மையா செயல்படுது, அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் எழுபத்தாறு வருடத்துல பதினாலு பேரை மட்டும்தான் தண்டிச்சிருக்கு. அதுல ரெண்டு பேர் பேர் உங்களுக்கும் எனக்கும் தெரியும். ஒண்ணு லாலு பிரசாத் யாதவ், இன்னொன்னு ஜெய ஜெயலலிதா மேடம். இதை தவிர வேற யாரு மேலையும் எந்த ஒரு இதுவும் பாயாமல் இருக்குதுங்கிறது தான் உண்மை என்னை பொறுத்த வரைக்கும். அது எப்படியோ தப்பிச்சிடுறாங்க. ஏன்னா இவங்க உதவி பண்ணவங்க நிறைய பேர் இருக்காங்க, அந்தந்த இடத்துல போய் உட்கார்ந்துக்கிறாங்க. ரைடு நடந்ததுன்னா இந்த ரைடு வரும், இந்தந்த இடத்துக்கு போவாங்க, இப்படி போய் அந்த ரைடை பண்ணுவாங்க, நான் இப்படி தசை திருப்பி விட்டுறேன், சும்மா ஃபார்மாலிட்டிக்கு தான் நடக்குதுன்னு ஆராசா அவர்கள் ஒரு அதிகாரியோட பேசுகின்ற அளவுக்கு இவங்களுக்கு வந்து அங்க ஆஹ் பயன் இருக்கு, அந்த அளவுக்கு ஆட்கள் இருக்காங்க. இதுக்கு யார் வருத்தப்படணும்னு நீங்க கேட்டீங்கன்னா, தொண்ணூத்தி எட்டுல ஜெயலலிதாவை எதேச்சாதிகாரி, அடங்காப்பிடாரி, அரசியலுக்கு உகந்தவர் இல்ல அப்படின்னு எல்லாம் சொல்லி திமுகவோட பிஜேபி கூட்டணி அமைத்தாலும் பரவாயில்லன்னு நினைத்த அந்த நல்ல உள்ளங்களுக்கு தான் நீங்க நன்றி சொல்லணும். ஏன்னா அவங்க தான் மத்திய அரசுக்கு இந்த திமுகவை கொண்டு போய் சேர்த்தாங்க. அதனாலதான் இது இவ்வளவு தூரத்துக்கு மோசமான ஒரு நிலைமைக்கு வந்திருக்கு. எப்ப மன்மோகன் சிங் வந்து டி ஆர் பாலுவுக்கும் தயாநிதிக்கும் நான் மந்திரி பதவி கொடுக்க மாட்டேன்னு சொன்னாரோ அப்பவே அவங்க அவமானப்பட்டிருக்கணும், அசிங்கப்பட்டிருக்கணும், அரசியலை விட்டு வெளியில போயிருந்திருக்கணும். எதுவுமே பண்ணாம உங்க முன்னாடி நிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அவங்களுக்காக நீங்க யோசிச்சு ஒரு பிரயோஜனமும் இல்லை. அவங்க இதையத்தான் தொடர்ந்து செய்ய போறாங்க.
காணொலியில இறுதியான கேள்வியா, இப்போ வந்து பட்ஜெட் தான் பரபரப்பா பேசப்பட்டுட்டு இருக்கு. உண்மையா ஒரு அரசியல் விமர்சகரா இந்த பட்ஜெட் தாக்கலை எப்படி பாக்குறீங்க? ஏன்னா இதுவரையும் வந்து சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியா வந்து பாஜக பட்ஜெட் தாக்கல் பண்ணாங்க. பட் இந்த தடவை அவங்களுக்கும் ஒரு சில பல நிர்பந்தங்கள் இருந்தன. அப்படி இருந்து இந்த பட்ஜெட் தாக்கலை எப்படி பாக்குறீங்க?
இப்ப மன்மோகன் சிங் ஐயா ரெண்டு முறையும் கூட்டணி ஆட்சி இதுதான் கொடுத்தாரு. அவர் மொத்தமா கொடுத்ததே எட்டாயிரம் கோடி தான் ஸ்பெஷல் கிராண்ட்னு சொல்லி தமிழ்நாட்டுக்கு. அதுவும் ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு தேர்தலுக்கு முன்னாடி ஒரு ஏழாயிரத்தி ஐநூறு கோடி கொடுத்திருந்தார். அவங்க கூட்டணி ஆட்சி தானே நடத்தினாங்க. அவங்க தமிழ்நாட்டுக்குன்னு ஸ்பெஷலா என்ன பண்ணாங்கன்னு ஏதாவது ஒண்ணு இவங்க சொல்லட்டும். தமிழ்நாட்டுக்குன்னு பண்றதுக்காக ஒரு பட்ஜெட் போடுவது இல்லை. பட்ஜெட்டுங்கிறது நான் போன முறை உங்ககிட்ட சமர்ப்பிச்சேன், இவ்வளவு வரும்னு எதிர்பார்க்கிறேன், இவ்வளவு செலவாகும்னு நான் நினைக்கிறேன், இந்த அளவுக்கு நான் பற்றாக்குறையை கட்டுப்படுத்துவேன்னு சொல்லிட்டு ஒரு பட்ஜெட்டை வர்றாங்க.
இப்போ அவங்களுக்கு எல்லாம் கொடுத்திருப்பாங்க, இவ்வளவு செலவாச்சு, இவ்வளவு வரவு வந்தது, இந்த அளவுக்கு கட்டுப்படுத்திட்டேன்னு அவங்களுக்கு எல்லாம் கொடுத்திருப்பாங்க. நமக்கு அடுத்ததை கொடுக்குறாங்க, அடுத்த வருடம் இந்த இதெல்லாம் செய்வேன்னு சொல்லி கொடுக்குறாங்க. இப்ப நான் இப்ப தமிழ்நாட்டை வஞ்சிக்குது அதிமுக, அது மத்திய அரசு அப்படின்னு சொன்னா, இப்போ பட்ஜெட்ல என்ன போட போறீங்க? வருவாய் எங்க இருந்து காட்டுவீங்க? அந்த நாற்பத்தோரு சதவீதம் சேர்த்து தானே வருவாய் காட்டுவீங்க. அதாவது ஐம்பது சதவீதம் ஜிஎஸ்டியா வந்துடும், மீதி ஐம்பது சதவீதத்துல எழுபத்தோரு சதவீதம் நாற்பத்தோரு சதவீதம் வந்து திருப்ப மாநிலத்துக்கே வந்துடும். அதை சேர்த்து தானே காட்ட போறீங்க. உங்களுக்கு வஞ்சிக்கிறதுன்னா உங்களுடைய உங்களுடைய வரியில இருந்து ஏதாவது எடுத்துட்டு போயிட்டாங்களா? எல்லா மாநிலத்திலையும் எடுத்துட்டு போற மாதிரி அதே இருபத்தி ஒன்பது தானே எடுத்துட்டு போயிருக்காங்க. பீகாருக்கும் ஆந்திராவுக்கும் நல்லது செய்திருக்காங்கன்னு நீங்க நினைச்சீங்கன்னா பீகார் துண்டா துண்டாயிருச்சு. துண்டானதுக்கு அப்புறம் அதுல ஆயிரம் பிரச்சனை இருந்தது. ஜார்க்கண்ட் பீகார்னு துண்டானதுக்கு அப்புறம் ஆயிரம் பிரச்சனை வந்தது. அதை சீர்தூக்க வேண்டிய நிலைமை வந்தது. அதே மாதிரியே ஆந்திரா துண்டாச்சு, தெலுங்கானா ஆந்திரான்னு துண்டாச்சு, அதை சீர்தூக்க வேண்டிய நிலைமை வந்திருக்கு. மகாராஷ்டிராக்கு எண்பதாயிரம் கோடிக்கு ஒரு ப்ராஜெக்ட் கொடுத்திருந்தாங்க. எலெக்ஷன் வரப்போகுது, அவங்க பெருசா பேசியிருக்கலாம், மகாராஷ்டிராவுக்கு இதை கொடுத்து விட்டேன் அப்படின்னு பேசியிருக்கலாம். அவங்க பேசல, ஏன்னா அவங்களுடைய நோக்கம் எலெக்ஷன் இல்லை. அதே மாதிரி நிறைய மாநிலங்களுடைய பெயரை அவங்க சொல்லல. ஸோ இவங்க என்ன பண்றாங்கன்னா, நீங்க சொன்ன மாதிரி நான் தாக்கல் பண்ண, நீங்க தாக்குதல் பண்றீங்க, அதுதான் பிரச்சனை. அந்த தவறை இவங்க தொடர்ந்து செய்யறாங்க. இதை யாருக்காக செய்யறாங்கன்னு சொன்னா, இவங்க நம்புற இஸ்லாத் சகோதரர்கள் கிறிஸ்துவ சகோதரர்களுக்காக தான் பண்றாங்க. என்னுடைய வேண்டுதல் என்னன்னா, இஸ்லாத் சகோதரர்களும் சரி கிறிஸ்துவ சகோதரர்களும் சரி, இவங்களுடைய உண்மையான நிலைமை என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி முடிவு எடுத்தாங்கன்னு சொன்னா தொண்ணூத்தி நாலு சதவீத கிறிஸ்துவர்கள், எண்பத்தி ஐந்து சதவீத மார்க்கத்தவர்கள் கண்டிப்பா இவங்களை கவுத்து விட்டுட்டு எது நல்லதோ அதுக்கான வாக்குகளை அவங்க அளிப்பாங்க. அது நடக்கணும்னு தான் நான் எதிர்பார்க்கிறேன். ஸோ இந்த பட்ஜெட்ல தமிழ்நாட்டுக்கு எதுவுமே செய்யலைன்னு சொல்றது ஏன் முட்டாள்தனம்னு சொன்னா, ஒரு ஒரு ப்ராஜெக்ட் வந்து வைசாக்ல இருந்து சென்னைக்கு வர்றதுக்கு தான் போட்டிருக்காங்க பலாயிரம் கோடியில. இன்னொரு ப்ராஜெக்ட் வந்து கர்நாடகா, தமிழ்நாடு அண்டு ஆந்திரா மூணுத்துக்கும் வரக்கூடிய நால்வழி சாலை தான் போட்டிருக்காங்க. முத்ரா லோன்ல பத்து லட்சத்தை இருபது லட்சமா வாங்கியிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. முத்ரா லோன்ல நம்பர் ஒன் இருக்கிறது தமிழ்நாடு, மன்ரேகால நம்பர் த்ரீயோ ஃபோரோ இருக்கிறது தமிழ்நாடு. மத்திய அரசோட எல்லா திட்டத்திலையும் தமிழ்நாடு வந்து அதை அதை வாங்கி கொண்டு முறையா முன்னாடி எல்லாம் இஷ்டத்துக்கு கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்ப வந்து முறையா தான் கொடுக்கணும், பேங்க் மூலமா தான் கொடுக்கணும்னு இருக்கிறதுனால அந்த முறைப்படி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது இருக்கும்போது இதையெல்லாம் எடுத்து முதலமைச்சர் நேற்றுக்கு பெருமையா சொல்லாம, இந்த மாதிரி பெண்களை உங்க பேர்ல சொத்தம் வாங்குங்க, அப்பதான் முத்திரைத்தாள் கம்மியாகும், இது ஏன் அரசாங்கம் உங்களுக்கு செய்யுதுன்னா எனக்கு நஷ்டம் வந்தாலும் பரவாயில்லைங்கிறதுக்காக செய்யல, ஒவ்வொரு ஆண்மகனும் தன்னுடைய சொத்தை பெண் மேல் வாங்கணும், அவங்களுக்கு தான் கொடுக்கணும், அப்பதான் அது வந்து நிற்கும் நிலைக்கும் அப்படிங்கிற எண்ணத்தோட இந்த மத்திய அரசு பண்ணிருக்குன்னு புரிய வைக்கணும். அது பண்ணாம பிரிவினவாத கருத்துக்களையே அவர் பேசிட்டு இருக்கிறது கொஞ்சம் வருத்தமா இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு இந்த தொல்லை நமக்கு இருக்காதுங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
கண்டிப்பா பொறுத்து வந்து பார்ப்போம். இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நமது தளத்துக்கு வந்து பகிர்ந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.